அனைவருக்கும் வணக்கம். இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்தோட வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்று ஒரு மேலும் அதிசிறப்பு வாய்ந்த ஆலயத்தின் வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்க்க இருக்கிறோம். இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த திருக்கோவிலானது பார்த்தீங்கன்னா ஒரு சித்தருடைய ஜீவ சமாதி. அதுல இன்னைக்கு நூத்தி ஐம்பதாவது குரு பூஜை நடக்குது. இந்த சித்தருடைய ஜீவ சமாதி பார்த்தீங்கன்னா சித்தர் பூமின்னு சொல்லக்கூடிய புதுச்சேரியில அமைஞ்சிருக்கு. புதுச்சேரியில தட்டாஞ்சாவடி என்னும் ஊர்ல அமைஞ்சிருக்கு. இந்த தட்டாஞ்சாவடி பார்த்தீங்கன்னா புதுவையோடைய மையப்பகுதின்னு சொல்லக்கூடிய இந்திரா காந்தி சிக்னலுக்கு அருகாமையில இருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தட்டாஞ்சாவடி தொழிற்பேட்டையும் இருக்கு. ஸோ நீங்க சிக்னல் இல்லைன்னா இந்த தொழில்பேட்டை இங்கே வந்துட்டீங்கன்னா யார்கிட்ட அட்ரஸ் கேட்டாலும் ஈஸியா சொல்லிடுவாங்க. ஏன்னா இந்த ஐயாவுடைய ஜீவ சமாதி அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம். ஸோ யார்கிட்ட வழி கேட்டாலும் ஈஸியா சொல்லிடுவாங்க. அவ்வளோ புகழ்பெற்ற சித்தர், அவ்வளோ சக்தி வாய்ந்த சித்தர், பல பேருடைய வாழ்க்கையில பல மாற்றங்களை கொடுத்த சித்தர் அப்படின்னு இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஐயாவுடைய நூத்தி ஐம்பதாவது குரு பூஜையை முன்னிட்டு விழா ஏற்பாடுகளை ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. அன்னதானம் எல்லாமே இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஐயாவுடைய குரு பூஜை ஸ்டார்ட் ஆக போகுது. அதே மாதிரி இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான சிலை அமைப்பு ரெண்டு வச்சிருக்காங்க. ஒன்று நடராஜரோடைய சிலை அமைப்பு. பார்க்கறதுக்கு நடராஜர் மாதிரியே தெரியல. ஏன்னா அந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழ இருக்கு. அதுலேயும் காளியோடைய உருவமும் நடராஜரோட உருவமும் கலந்த மாதிரி இருக்கு. அந்த சிலை இப்போ நம்ம பார்க்குற சிலை தான். தாயார் பார்வதி தேவி எம்பெருமான் ஈசனோட நடன போட்டியில கலந்துக்கும் போது பார்வதி தேவி காளி ரூபம் எடுத்து தான் அந்த நடராஜரோடைய நடன போட்டியில கலந்துக்கிட்டாங்க. நமக்கு சிதம்பரத்துல போனாலே பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த உருவ அமைப்புல தான் சிலை வச்சிருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா அன்னையோடைய காளி உருவத்துல பார்த்தீங்கன்னா நாக்கு வெளியே இருக்கும். காளினாலே நாக்கு வெளியே இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் இந்த சிலையில நாக்கு வெளியே இருக்கு. ஆனா ரெண்டு பேரும் ஒன்று கலந்த மாதிரியான சிலை அமைப்பு வச்சிருக்கனால கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு இந்த சிலை. ஆனா அங்க கேட்டதுக்கு இது நடராஜரோடைய சிலை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாக்குறதுக்கு இது நடராஜரோடைய சிலை மாதிரி தான் இருக்கு. ஆனா தலைகீழ இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு. ஏன் இப்படி தலைகீழ வச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல. நேராவே வச்சிருக்கலாமே அப்படின்னு தான் நமக்கு தோணுது. அதுக்கு கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாம எதுவுமே செய்ய மாட்டாங்க கோவில்ல. கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கும், நமக்கு தெரியல. ஏன்னா இப்ப குரு பூஜைன்றதுனால எல்லாருமே பிஸியா இருக்காங்க. நம்ம இதை போயிட்டு அவங்க கிட்ட கேட்கறதுக்கான நேரம் சூழ்நிலை அங்க இல்லை. ஸோ அதனால முழுமையா கேட்டு தெரிஞ்சுக்க முடியல. கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு யாருக்கா இந்த காரணம் தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எல்லாருக்குமே அது பயனுள்ளதா இருக்கும். அதே மாதிரி இந்த கோவில் வரத்துக்கான பஸ் வசதியும் இருக்கு. பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இந்த கோவிலுக்கு பஸ் வசதி இருக்கு, ஆட்டோ வசதி எல்லாமே இருக்கு. ஸோ நீங்க இந்த கோவிலுக்கு வரணும்னா பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டா கூட அங்கிருந்து பஸ் மட்டும் ஆட்டோ மூலியமா இங்க வந்துடலாம். ஸ்ரீலஸ்ரீ கம்பளி சுவாமிகள் மடம் இங்க அமைச்சிருக்காங்க. சித்தரோடைய ஜீவ சமாதியும் இங்கதான் இருக்கு. அது போக எண்ணற்ற சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள் இங்க வந்து இந்த கோவிலோட சுற்று வட்டாரத்துல இருக்கு, இந்த காம்பவுண்டுக்குள்ளேயே.
அதெல்லாம் இவங்களுடைய சிஷ்யர்களா இருந்தாங்களா இல்ல மடத்துல கூட இருந்தாங்களா அப்படின்னு தெரியல. ஆனா எண்ணற்ற ஜீவ சமாதிகள் இருக்கு. அதே மாதிரி நான் இது வரைக்கும் எந்த கோவில்லுமே பார்க்காத ஒரு அமைப்புல விநாயகர் இந்த கோவில்ல இருக்காரு. விநாயகர் எப்பவுமே தும்பிக்கையோட இருப்பாரு. அது இல்லாம ஆதி விநாயகரா இருப்பாரு. இப்படிலாம் நம்ம தரிசனம் பண்ணியிருக்கோம். ஆனா இந்த கோவில்ல இருக்கிற விநாயகர் பார்த்தீங்கன்னா ஆண் வடிவிலையும் இருக்கிறாரு, பெண் வடிவிலையும் இருக்கிறாரு. ஆனா தும்பிக்கையோட இருக்கிறாரு. நம்ம அந்த சிலையை போயிட்டு பார்க்கலாம். நான் சொன்ன அதிசய விநாயகர் சிலை இதுதான். இந்த சிலையை பார்த்தீங்கன்னா விநாயகர் ஆண் வடிவிலும் இருக்கிறாரு, அருகாமையிலே பார்த்தீங்கன்னா பெண் வடிவிலும் இருக்காரு. ரெண்டு பேரும் கை கோர்த்து கொண்டு நடனம் ஆடும் அமைப்புல இந்த சிலை வச்சிருக்காங்க. பாருங்க, இது போல சிலை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை எங்கேயுமே. நிறைய சித்தர் கோயிலுக்கு போயிருக்கேன். கோரகர் சித்தர்ல இருந்து நிறைய சித்தர்கள் கோயிலுக்கு போயிருக்கேன். அதே மாதிரி நிறைய சிவன் கோயிலுக்கு போயிருக்கேன். எங்கேயுமே நான் இந்த மாதிரியான சிலை பார்த்ததே இல்லை. ரொம்ப வித்தியாசமான அமைப்புல இந்த சிலை வடிவமைச்சிருக்காங்க. அதே மாதிரி நடனம் ஆடும் விநாயகருக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா சிவலிங்கமும் இருக்கு. சிவலிங்கத்துக்கு அருகாமையில தான் ஆண் மற்றும் பெண் வடிவத்துல விநாயகர் பெருமான் நடனம் ஆடுறாரு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா சித்தருடைய ஜீவசமாதி மடம். இந்த மடத்துக்குள்ளதான் அவருடைய ஜீவசமாதி பீடம் அமைஞ்சிருக்கு. இப்போ குரு பூஜைன்றதுனால தோரணம்லாம் கட்டி ரொம்ப அழகா ரெடி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பெயிண்டிங்ஸும் புதுசாக பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. இப்போ உள்ள அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. ஸோ நமக்கு அபிஷேகம் மூலவராக இருக்கிறாரு, சிவலிங்கம் அமைச்சிருக்காங்க. அதனால வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. அதே மாதிரி சிவலிங்கத்துக்கு நேராக எப்பயுமே நந்தியம்பெருமான் இருப்பாரு. இந்த நந்தி பார்த்தீங்கன்னா சற்று சாய்ந்த மாதிரி இருக்காரு. தலை சாய்த்து சிவபெருமானை பார்க்குற மாதிரி இருக்கிறாரு. ஐயாவுக்கு அபிஷேகம்லாம் முடிஞ்சு அலங்காரம் பண்ணிட்டாங்க. அலங்கார ரூபத்தோட தரிசனம் பண்ணுங்க. ஜீவசமாதி அமைந்திருக்கிற இடத்துக்கு வெளிப்பிரகாரத்துல பார்த்தீங்கன்னா கன்னி மூலையில விநாயகர் பெருமான் குடிகொண்டிருக்கிறார். விநாயகர் பெருமானுக்கு அருகாமையிலே முருகப்பெருமான் வள்ளி தேவி சமேதரா காட்சி தராரு. இந்த கோவில்ல சித்தருடைய ஜீவசமாதிக்கு நேர் எதிரில் இருக்க நந்தியை பத்தி சொன்னா அந்த நந்தி தலை மட்டும் சாஞ்சல, சிலையே சாஞ்ச மாதிரி, அதாவது முழு உருவமே சாய்ந்து அவரை எட்டி பார்க்குற மாதிரி இருக்கு. நம்ம இந்த மாதிரி வித்தியாசமான அபூர்வமான நிறைய நந்திகளை நம்ம தரிசனம் பண்ணிருக்கலாம். திருப்பங்கூர்ல பாத்தீங்கன்னா நந்தி விலகி சற்று கோபத்தோட பார்ப்பாரு. ஏன்னா நந்தனருக்காக எம்பெருமான் ஈசன் வந்து நந்தியை சற்று விலகி இருக்க சொல்லுவாரு. நந்தனருக்காக என்னையே விலகி இருக்க சொல்லிட்டாரே எம்பெருமான் ஈசன்ட்டு கோபத்துல நாக்க உள்ள மடிச்சு அவரு கொஞ்சம் நரம்பெல்லாம் புடைச்சிருக்க மாதிரி கோபத்தோட அந்த சிலை அமைச்சிருப்பாங்க. அவர் கோபத்தோட திரும்பி பார்த்தாரு அப்படின்றத தத்ரூபமா காட்டுற விதத்துல அமைச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த கோவில்லையும் நந்தியோட சிலை கொஞ்சம் வித்தியாசமா சாய்ந்த மாதிரி இருக்கிறாரு. அவர் சாய்ந்து எம்பெருமான் ஈசனை பார்க்குற மாதிரி அமைச்சிருக்காங்க. அப்புறம் இந்த கோவிலோட வெளி பிரகாரத்துல பாத்தீங்கன்னா எண்ணற்ற சித்தரோட ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்க பாருங்க, இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுல இருந்து ஏழு சித்தருடைய ஜீவசமாதி இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துலயே அமைஞ்சிருக்கு. அத்தனையுமே இப்போ புதுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஐயாவுடைய குரு பூஜை நடந்துட்டு இருக்கு. அதனால எல்லா சித்தருடைய ஜீவபீடத்தையும் புதுப்பிச்சிருக்காங்க.
இந்த ஜீவசமாதி பீடத்தை தவிர்த்து இன்னும் எண்ணற்ற ஜீவசமாதி பீடம் இந்த கோவிலை சுத்தி அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் காம்பவுண்டுக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு. அத்தனை இடத்துலயும் மக்கள் வந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க தீபம் ஏத்தி. ஸோ அவங்கள நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாதுன்றதுனால அங்கெல்லாம் நம்ம போகல. அதாவது வீடியோவா எடுத்து போல, நான் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டேன். நீங்க நேர்ல வாங்க, வந்து அத்தனை ஜீவ சமாதியோட பீடத்தையும் தரிசனம் பண்ணுங்க. ஐயாவோடைய முழு அருளை பெறுங்க. அதுலேயும் குறிப்பா நீங்க சித்தர் வழிபாட்டுல ரொம்ப ஈடுபாடு கொண்டவர்னா கண்டிப்பா இங்க வாங்க. ஏன்னா ஒரே இடத்துல கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு சித்தர்களுடைய ஜீவ சமாதியோட பீடம் அமைச்சிருக்காங்க. அத்தனையும் நம்ம தரிசனம் பண்ணலாம். வேற எங்க போனாலும் இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு தெரியல. இந்த இடத்துல ஒரே இடத்துல எண்ணற்ற சித்தர்களை நம்ம தரிசனம் பண்ற விதமா அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி நீங்க வரும்போது கோவில் ஃப்ரீயா இருந்தா இதுக்கான காரணம், வரலாறு எல்லாமே கேட்டே தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு தான் இங்க அமைச்சிருக்காங்க. சித்தர் வழிபாட்டை தொடர்ந்து செய்வது மூலம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எண்ணற்ற குழப்பங்கள், இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாத்தையுமே தவிர்த்து நம்மளை காத்து அருள் புரிவாங்க. ஏன்னா சித்தர்களுக்கு அந்த மகிமை இருக்கு. இந்த அற்புதமான வீடியோ பதிவு நிறைவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Irai darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் ஒரு அற்புதமான ஆலய பதிவோடு மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.